மலச்சிக்கல் ஏற்படவே செய்யாது. இதில் ஊற்றி இப்படி கலக்கி குடிச்சிட்டீங்களாக்கும் நல்ல நமக்கு உடம்புக்கு ஒரு நிரந்தரமான ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to அம்மா சமையல். அம்மா இன்னைக்கு உங்களுக்கு எவ்வளோ பேருக்கு இந்த மலச்சிக்கல் நல்ல நார்மலாக போகாம தான் எத்தனையோ நோய்களை உண்டாக்குது பார்த்துக்கிடுங்க. சில பேருக்கு 3 நாளைக்கு ஒரு தடவை, 2 நாளைக்கு ஒரு தடவை மலம் போகும். அப்படி போய்கிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை நம்மளுக்கு பண்ணிக்கிட்டே இருக்கும். வயிற்றுல பண்ணும், உடம்புல பண்ணும், எல்லாத்துக்குமே அந்த மலச்சிக்கல் தான் காரணம் பார்த்துக்கிடுங்க. அந்த மலச்சிக்கல் வந்து நமக்கு டெய்லி நார்மலாக நல்ல ஃப்ரீயாக போகணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழி தான், ஒரு ஸ்பூன் ஊற்றி குடிச்சா போதும். அது மலச்சிக்கலாக இருக்கட்டும், அப்புறம் நம்ம அடி வயிற்றுல உள்ள கொழுப்பாக இருக்கட்டும், வயிற்று தொப்பையாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்மளுக்கு எல்லாமே ஒரே ஒரு ஸ்பூன்ல நமக்கு எல்லாம் ஒரு தீர்வு கிடைச்சிரும். நல்ல ஒரு நிரந்தரமான தீர்வு, நல்ல நமக்கு உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். நல்ல நம்ம அப்புறம் எல்லாம் நம்ம சாப்பிட்டாலும் நல்லா ஜீரணிச்சு அழகா நம்ம டெய்லி நம்ம மோசம் போகிற அளவுக்கு நம்மளுக்கு ஆயிரும். அது நீங்க 15 நாளைக்கு ஒரு தடவை அதை குடிச்சு வந்தீங்களாக்கும் உடம்புல எந்த வித பிரச்சனையும் இருக்காது, அழகா போகும் பார்த்துக்கிடுங்க. வாங்க அதை அம்மா எப்படிலாம் செய்யலாம், அதை எப்படி நம்ம குடிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லித்தரேன். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டவ் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் ஒரு கிளாஸ் வெந்நி வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு கிளாஸ் வெந்நி தான் பட்டுன்னு சுட்டுரும். சூடாயிட்டு இப்போ நம்ம அணைச்சிக்கலாம். நம்ம ஒரு கிளாஸ் வெந்நி வச்சு இறக்கிட்டோம். அந்த வெந்நியை நம்ம ஒரு கிளாஸில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இவ்வளோ வெந்நி போதும். வெந்நி ரொம்ப கொதிக்க வேண்டாம், கொஞ்சம் நல்ல நார்மலான சூடில் எடுத்துக்கிடுங்க. நார்மலான சூடில் இப்படி ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு, இப்படி உப்பும் ஃபஸ்ட்டில் போட்டுக்கிடுங்க. உப்பை போட்டு கொஞ்சமாக அப்படி 2 கலக்கு கலக்கிக்கலாம். அப்புறம் அது கூடவே இப்போ நம்ம ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கோம் வெந்நியில். அதில் கொஞ்சம் ஒரு பாதி எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கலாம். கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் புழிஞ்சிட்டு அப்புறமா ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் வாங்கி அதில் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிடுங்க. சின்ன பிள்ளைங்களா இருந்தால் ஒரு 5 வயசு கீழே இருந்தால் 1/4 ஸ்பூன் ஊற்றுங்க. 10-15 வயசு பிள்ளைங்களுக்கு அரை ஸ்பூன் ஊற்றுங்க. நம்ம பெரிய ஆள் குடிக்கணும் அப்படி ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிடுங்க. ஒரு ஸ்பூனை ஊற்றி அவ்வளோத்தையும் மூணையும் நல்லா கலந்துக்கிடுங்க. மூணையும் ஊற்றி நல்லா எப்படியே கலக்கி காலையில் எழுந்திரிச்ச உடனே நீங்கள் வெறும் வயிற்றுல இதை நம்ம அப்படியே குடிச்சிட்டோமாக்கும் நல்ல நம்ம குடலில் உள்ள வயிற்றுல உள்ள கழிவு ஃபுல்லாக நல்லா க்ளீன் ஆயிரும் பார்த்துக்கிடுங்க. குடிச்சு ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 1 மணி 2 மணி நேரத்துக்குள்ளே வயிற்றுல உள்ளது ஃபுல்லாக க்ளீன் ஆயிரும். மலச்சிக்கல் அப்படி 3 நாளைக்கு ஒரு தடவை, 2 நாளைக்கு ஒரு தடவை போகிறவங்களா இருந்தால் இப்படி வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் இதை குடிச்சு வந்தீங்கன்னா மலச்சிக்கல் உங்களுக்கு ஏற்படவே செய்யாது. நம்ம குடல்ல கழிவுகள் இருந்தாலே நம்ம உடம்பு நல்லாவே இருக்காது. கழிவுகள் ஃபுல்லாக போனால் தான் நமக்கு உடம்பு நல்லா ஆரோக்கியமாக நம்ம இருப்போம். மலச்சிக்கல் ஒரு நாள் கூட இதாகாமல் நல்லா போய்கிட்டே இருக்கும். இதில் ஊற்றி இப்படி கலக்கி குடிச்சிட்டீங்களாக்கும் நல்ல நமக்கு உடம்புக்கு ஒரு நிரந்தரமான ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மலச்சிக்கல் ஏற்படவே செய்யாது. இது அம்மா சொன்னோம்னு ஒரு தடவை இப்படி செஞ்சு பாருங்க, உங்களுக்கு நல்லா ரொம்ப பிடிக்கும். அம்மா சொன்ன இந்த மலச்சிக்கலுக்கான இந்த மருந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. Thank you.